மக்களே மிகவும் கவனமாக இருங்க. அடுத்த பிரச்சனை நமக்கு இதுதான் வரப்போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பொதுவா நம்ம நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு, கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்னு பல அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் எல்லாமே குறைஞ்சிடுச்சு. ஒரு முக்கியமான தகவலை நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு என்னென்னு சொல்லி நம்ம கேட்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுடைய மாவட்டங்கள், அதாவது எல்லா மாவட்டங்கள் பத்தி தான் நம்ம பேசியிருக்கிறோம். எந்த மாவட்டத்தையும் நம்ம விடவே இல்லை. எல்லா மாவட்டங்களை பற்றியும் நம்ம வந்து மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நமக்கு இப்ப பாருங்க, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல கூட சில இடத்துல மழை வந்து பதிவாகியிருக்கு. அது நிறைய இடத்துல கிடையாது, ஒரே ஒரு மாவட்டத்துல மட்டும் மழை பதிவாயிருக்கு. அது எந்த மாவட்டத்துல மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறதையும் அந்த தகவலையும் கண்டிப்பா நம்ம சொல்லிடுறோம். நீங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய தேதிகள் உங்களுக்கு எந்த தேதியில கனமழை வந்தாலும் உடனே அறிவிப்புகள் உங்களுக்கு வெளியாகும். ஏற்கனவே நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஆஹ் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகக்கூடும். ஆஹ் இதை குறித்து நம்ம விளக்கங்கள் நேற்றைக்கும் நம்ம கொடுத்திருந்தோம், இந்த கிழக்கு திசை காற்றுடைய வேக மாறுபாடு குறித்து. ஆகவே காற்றினுடைய வே வேக மாறுபாடு காரணமாக சில இடங்களில் நமக்கு லேசான மழையும் மிதமான மழையுமாக பதிவாகிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம், அதுக்கப்புறம் சேத்தியாத்தோப்பு, சிதம்பரம் போன்ற பகுதிகள் இங்கெல்லாம் சில இடத்துல கொஞ்சமா லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. அந்த மழை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சென்டிமீட்டர் மட்டும் இந்த பகுதிகள் கடலூர் மாவட்டத்துல ஒரு சில பகுதிகளில் மட்டும் அவ்வப்போது அந்த சிறிது நேரம் மழை பொழிவு தான், ரொம்ப நேரம் கூட கிடையாது, கொஞ்ச நேரம் நமக்கு பரவலாக நமக்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. வட கடலோரத்துல சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவானதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து இனி வரும் நாட்களிலும் நமக்கு கடலோர மாவட்டத்துல ஏதாச்சும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மற்றபடி உள் மாவட்டங்களிலோ மேற்கு தொடர்ச்சியிலேயோ அதிகளவு நமக்கு மழை கிடையாது. பனிப்பொழிவு இப்ப இனிமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்துடும். பெரிதளவுல அதிகாலையில நம்ம இனிமே பனிப்பொழிவு எதிர்பார்க்க முடியாது. பனிப்பொழிவு வந்த நாட்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு மேல அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக நமக்கு வந்து ஆஹ் ரொம்ப அதிகமா இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா உயர ஆரம்பிச்சிடும் அதிகாலை நேர வெப்பநிலை பொறுத்தவரை. ஏன்னா பகல் நேரங்கள்ல தான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னா அதிகாலை நேரங்கள்ல இத்தனை நாட்கள் நமக்கு பனிப்பொழிவு இருந்துச்சு, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப குறைய ஆரம்பிச்சிடும். தமிழகத்தில் இனி வரும் நாட்களில் நாளுக்கு நாள் பகல் நேர வெப்பநிலைங்கிறது அதிகரிக்கும். இப்போ ஜனவரி முடியும் போது பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள், கரூர்லலாம் வந்து முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அவ்வளவுதான் இருக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும். ஜனவரி மாதம் முடியும் போது முப்பத்தி ரெண்டு.
பிப்ரவரி மாதங்கள் பிறந்து இப்போதான் ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஆகுது. அதுக்குள்ளே முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கு மேல கிட்டத்தட்ட வெப்பநிலை போயிடுச்சு. ஏன்னா உள் மாவட்டத்துல இருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் கிட்ட தொட ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் இன்னும் நாட்கள் போக போக பகல் நேர வெப்பநிலை வந்து மேலும் உயர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உள் மாவட்டங்களை தான் முதல்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால இந்த சேலத்துல இருக்கிறவங்க, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை இங்க இருக்கிறவங்களுக்கு தான் முதல்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும் பகல்ல. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது உங்களுக்கு தான் வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்க முதல்ல வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பிச்சு படிப்படியாக கடலோர மாவட்டங்களிலும் வெப்பநிலை உயர தொடங்கிறோம். அதனால பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகே பகல் நேர வெப்பநிலைங்கிறது சற்று அதிகரித்து காணப்படக்கூடும் நண்பர்களே. ஆகவே தமிழகத்தில் இனி வரும் நாட்களில் நாளுக்கு நாள் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து இரவு நேரங்கள், ஆஹ் குறிப்பாக இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், அதிகாலை நேரங்கள்ல இதுவரை இந்த பனிப்பொழிவுகள் முடிவுக்கு வரப்போகிறது அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். ஆஹ் அடுத்ததாக இந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயமா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம சொல்றோம். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதியும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இருக்கு. ஒரு லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகாத ஒரு சூழ்நிலையாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகாது. ஆஹ் இனி எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத மழை வாய்ப்புகள் வரும்பொழுது நம்ம அறிவிக்கிறோம். அது வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் மிதமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தொடர்ந்து நமக்கு எல்லா நாட்களுமே கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்குமா அப்படின்னா கனமழைங்கிற பேச்சுக்கே இதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல இடமில்லை. லேசான மழையும் மிதமான மழையும் கடலோர மாவட்டங்களில் மட்டுமே பகுதியாக பதிவாகும். ஆஹ் இவ்வளவு நேரம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, இந்த உள் மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்குன்னு. இப்போ அதற்கான தகவல் இப்போ உங்களுக்கு கொடுக்கிறோம். அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதிங்க அது கேட்டீங்க அப்படின்னா கரூர் பரமத்தில முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸுங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா நம்ம வானிலை அறிக்கையில இதே கரூர் பரமத்தில முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் சொல்லியிருப்போம். இதே கரூர் பரமத்தி அப்படிங்கிற ஊர்ல தான். இப்போ தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கரூர் பரமத்தில முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் நமக்கு நாட்கள் போக போக இன்னும் ஒரு பத்து நாள் போச்சுன்னா முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வந்துடும். மார்ச் ஆரம்பிக்கும் போது, அதுதான் நம்ம முன்னாடி வடகிழக்கு பருவமழையிலிருந்தே இந்த எச்சரிக்கைகள் நம்ம கொடுத்துட்டே இருந்தோம். மார்ச் முதல் வாரத்திலிருந்தே கோடை காலம் தான், கோடை காலம் ஆரம்பிச்சாச்சு. இந்த பிப்ரவரி மாதங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெயிலுடைய தாக்கம் கணிசமாக இருக்கும். சில நேரங்கள்ல சில மாவட்டத்துல பார்த்தா வானம் மேகமூட்டமா இருக்கும், வெயில் இருக்காது. ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அந்த வெயிலுடைய தாக்கத்தை சந்திக்க போகிற நாட்கள் மார்ச் முதல் வாரம் அப்படிங்கறது உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறோம். ஏன்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லயே வந்து உள் மாவட்டத்துல முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸும் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸுமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அக்னி நட்சத்திரமே நமக்கு ஏப்ரல் மாதங்கள், மே மாதங்கள்ல பொதுவாக தொடங்கினாலும் ஏப்ரல் மாதமே ஒரு அக்னி நட்சத்திர மாதமாக தான் இருக்க போகிறது. வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டை விட இந்த வருஷம் வெப்பம் அதிகரித்து தான் காணப்படும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த எச்சரிக்கை நம்ம கொடுக்கலங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க தமிழ்நாடு மட்டும்தான் பேசுறீங்க, மற்ற மாநிலங்கள்லாம் இருக்கு, கேரளா, மகாராஷ்டிரா இருக்கு, ஆந்திரா இருக்கு, ஒரிசா, மேற்கு வங்கம் இங்கெல்லாம் இருக்கு, நீங்க சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ மேற்கு வங்கம்லாம் வந்து மார்ச் மாதத்துல குறைந்த தாழ்வு பகுதி உருவாகி அங்க வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கண்டிப்பா அந்தந்த காலகட்டங்கள் சூழ்நிலை வரும்பொழுது மேற்கு வங்கம், ஒரிசா, வடக்கு ஆந்திரா எல்லாமே நம்ம வந்து பேசுவோம். தற்போதைக்கு இப்போ தமிழ்நாடு குறித்து நம்ம மிக அதிகமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா தென்மேற்கு பருவமழை இப்போ, ஏன்னா அடுத்து கேரளா, கர்நாடகாவை தான் நம்ம அதிகமா இப்போ பார்க்கணும். ஏன்னா இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சுன்னா அந்த பகுதிகளுக்கு அதிக மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். அதே சமயங்கள்ல தமிழ்நாட்டிற்கு காவிரி நதியில வரக்கூடிய அந்த நீர்வரத்து, காவிரியில வரக்கூடிய அந்த நீர்வரத்து அப்படிங்கிறது வந்து காவிரி ஆற்றுல ஆஹ் அதிக அளவு நமக்கு இந்த வருஷமும் நமக்கு நீர்வரத்து வந்து நிச்சயமாக அதிகரிக்கும். உறுதியாக நமக்கு தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டும் கை கொடுக்கும். ஆனா அந்த பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டுல வாட்டி வதைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நம்ம அறிவிக்கிறோம். உள் மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நமக்கு சீக்கிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அசௌகரியங்கள் ஏற்படும். ஏன்னா இயல்பிலிருந்து மூன்றுல இருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே கூட இந்த வருஷம் நமக்கு வெப்பநிலை அதிகமாக உயர வாய்ப்பு இருக்கு. அதனால வரக்கூடிய கோடை காலங்களை சமாளிக்க தயாராக இருங்க. ஆஹ் இதுக்கப்புறமும் ஒரு வெள்ளம் வரும், இதுக்கப்புறமும் ஒரு புயல் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பி ஏமாறாதீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மழை மட்டும் இருக்கும். அதுவுமே வந்து இப்ப இப்ப சொன்னோம் இல்லையா, கடலூர் மாவட்டத்துல ஒரு சென்டிமீட்டர் மழை வந்திருக்குன்னு. அந்த மாதிரி எங்கேயாச்சும் சில இடங்கள்ல ஒரு சென்டிமீட்டர் அந்த மாதிரி ரெண்டு சென்டிமீட்டர் மழை வந்தாதான் உண்டு. தென் மாவட்டத்துல நமக்கு மழை இருக்கும். லேசான மழை, மிதமான மழை இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பாக இருக்கும். கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது நம்ம எல்லா இடங்களுமே தீவிரமான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கினாதான் உங்களுக்கு ஒரு விடிவு காலம். ஏன்னா மழை பொழிவு நிறைய பேர் இந்த கோயம்புத்தூர், தென்காசி, தேனி மாவட்டங்கள், நீலகிரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் கேட்டு வரீங்க. ஏன்னா பொதுவா வடகிழக்கு பருவமழையில சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் தான் அதிக மழை பெறும். அதே மாதிரி தென்மேற்கு பருவமழை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்க மேற்கு தொடர்ச்சியில தான் அதிக மழை வந்து பதிவாகும். அதனால தொடர்ந்து காத்திருங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய தேதிகள் சீக்கிரமாக உங்களுக்கு இனி வரும் நாட்களை நம்ம அறிவிக்கிறோம். கனமழை வருமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தமிழகத்தில் தற்போதைக்கு பெருமழைக்கு வாய்ப்பில்லை. அவ்வப்போது கடலோரங்களில் சில இடங்களில் லேசான மழை மட்டுமே பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.